இமயத்தின் அடிவாரத்தில் இதுதான் தலைப்பு. sadhguru இமயத்தின் பெருமைகளை விளக்குகிறார். ஒருவர் வளர்ச்சி பாதையில் முன்னேற துடிக்கும் போது அவர் வாழ்வில் நிலநடுக்கங்களும் நிலச்சரிவுகளும் நிகழ்ந்த வண்ணம்தான் இருக்கும். இமயத்தின் அடிவாரத்தில் நீங்கள் முதலடி எடுத்த வைத்த கணமே இந்த பூமியின் மிக இளமையான உயிரினமாகிய உங்களுக்கும் பூமியின் மிக இளமையான மலைத்தொடரான இமயத்திற்கும் இடையே ஒரு மெல்லிய காதல் உடனே மலர்ந்து விடுகிறது. நீங்கள் இருவருமே இன்னும் வளர்ந்து கொண்டு இருக்கிறீர்கள், இன்னும் போராடிக்கொண்டு இருக்கிறீர்கள், அவரவர் உச்சத்தை தொட விருப்பமாக இருக்கிறீர்கள். ஆனால் உச்சத்தை தொடுவது இமயத்திற்கு அத்தனை சுலபமாக இல்லை. ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும் என்ற முயற்சியில் அது தன்னையே சிதைத்து கொள்கிறது. இதனால் பல நிலச்சரிவுகளும் பனிச்சரிவுகளும் ஏற்படுகின்றன. இதெல்லாம் நிகழ்வது ஏனென்றால் மலைகள் வளர்ந்து தம் உச்சத்தை அடைய விரும்புகின்றன. இது மனித வாழ்விலிருந்து எந்த விதத்திலும் வேறுபட்டதல்ல. ஒருவர் வளர்ச்சி பாதையில் முன்னேற துடிக்கும் போது அவர் வாழ்வில் நிலநடுக்கங்களும் நிலச்சரிவுகளும் நிகழ்ந்த வண்ணம்தான் இருக்கும். வாழ்வில் தேங்கி போனவர்கள், வளர்ச்சி பாதையில் இல்லாதவர்கள், இவர்களின் வாழ்க்கையை பார்த்தால் அது மிகவும் பாதுகாப்பானதாகவும் சிறந்ததாகவும் தோன்றும். ஆனால் உண்மையில் அதில் உயிர்ப்பு என்பதே இருக்காது. ஆனால் வாழ்க்கையில் தேங்கிவிடாமல் வளர வேண்டும் என்ற தீவிர முயற்சியில் இருப்பவர் வாழ்க்கையில் மிகுந்த ஏற்றத்தாழ்வுகள் நிகழும். வளர்ச்சி ஏற்படும் தருணத்தில் அந்த ஏற்றத்தாழ்வுகள் வரத்தான் செய்யும். ஆனால் ஒரு வகையில் அவை வளர்ச்சிக்கு காரணமாக இருப்பதால் அந்த ஏற்றத்தாழ்வுகளை பொறுத்து கொள்ளலாம். சுமார் 5 கோடி வருடங்களாக இமயமலை தோன்றியது முதல் ஒரு வருடத்திற்கு 5 மில்லிமீட்டர் என்ற விதத்தில் அந்த மலைகள் செங்குத்தாக வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அதன் பக்கவாட்டு வளர்ச்சி ஒரு வருடத்திற்கு 5 சென்டிமீட்டர் என்ற விகிதத்தில் இருந்தாலும் அதன் உயரம் வளர்வதென்னவோ 5 மில்லிமீட்டர் தான். வாழ்விலும் இதுதான் உண்மை. பெரும் முயற்சியுடன் அதிக செயல் செய்தால் ஏதோ சிறிதளவு வளர்ச்சி ஏற்படுகிறது இல்லையா? லௌகீக வாழ்க்கையிலும் சரி, குறிப்பாக ஆன்மீக வாழ்க்கையிலும் சரி, இதுதான் உண்மையாக இருக்கிறது. செயல் அதிகம், வளர்ச்சி குறைவு. இமயத்திற்கு இதுதான் உண்மை, உங்களுக்கும் இதுதான் உண்மை. இப்படி உங்களுக்கும் இமயத்திற்கும் ஆழமான தொடர்பு உண்டு. உங்கள் போராட்டங்களும் அவற்றின் போராட்டங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புள்ளவை. அதனால்தான் நீங்கள் பயணம் செய்யும் இந்த 2-3 வாரங்களும் உங்களுக்கு போராட்டமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று விட்டு விடுகிறோம். ஒருவர் எந்த போராட்டங்களும் இன்றி வளர வேண்டும் என்றால் அதற்கு அதிகமாக புத்தி கூர்மை தேவை. போராட்டங்கள் இன்றி ஒருவர் வளர முடியாது என்று அர்த்தமில்லை. என் அனுபவத்தில் 99.9% மனிதர்கள் போராடி போராடித்தான் வளர்ச்சி அடைகிறார்கள். போராட்டங்களின்றி ஒருவர் வளர அதீத புத்தி கூர்மை தேவை அல்லது மிகுந்த நம்பகத்தன்மை தேவை. இந்த இரண்டு வழிகளில் மட்டும்தான் போராட்டங்கள் இன்றி ஒருவர் வளர முடியும். இல்லாவிட்டால் போராட்டத்தை தவிர்க்க முடியாது. இந்த மலையும் வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் தன்னைத்தானே சிதைத்து கொள்கிறது. வளர்ச்சி தேவையில்லை என்று தேங்கிவிட்டால் பூகம்பங்களும் நிலச்சரிவுகளும் ஏற்படாது. ஆனால் தன் நலம் கெட்டாலும் தான் வளர வேண்டும் என்று இந்த மலை விரும்புகிறது. இதுபோல்தான் மனிதர்களுக்கும் வளர்ச்சி என்பது நடக்க முடியும். எனக்கு மலைகள் மீது எப்போதுமே காதல்தான். மலையேற்றம் என்பது எனக்கு மிகவும் இயல்பான செயலாகத்தான் இருந்திருக்கிறது. குறிப்பாக இந்த இமயமலை என் இளம் பருவம் முதலே என்னை அதிகமாக வசீகரித்துள்ளது. இதை பற்றிய புகைப்படங்களும் புத்தகங்களும் என் கண்ணில் பட்டபோதெல்லாம் என் மலையேற்ற ஆவல் பன்மடங்கானது. இந்த மலைகள் பலருக்கும் மத நம்பிக்கைகளையும் ஆன்மீக நோக்கங்களையும் தூண்டியிருந்தாலும் நான் இந்த மலைகளை அந்த கோணத்தில் பார்க்கவே இல்லை. நான் ஏன் இந்த மலைகளுக்கு திரும்ப திரும்ப வருகிறேன் என்றால், இங்குதான் என்னை யார் என்று புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இங்கு இருக்கும்போது என் வீட்டில் இருப்பது போல் உணர்கிறேன். வேறு எங்கு சென்றாலும் மனிதர்களிடம் இருக்கும்போது அவர்கள் அந்நியமாக உணராமல் சௌகரியமாக உணர்வதற்கு ஏற்றவாறு நான் என்னை சிறிது தாழ்த்தி நடந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இது போன்ற இடத்தில்தான் மனிதர்கள் வாழ்வை எந்த ஒரு பாசாங்கும் இன்றி உணர முடியும். வாழ்வை ஒரு கலாச்சாரமாக, ஒரு நல்லொழுக்கமாக, ஒரு மதமாக இல்லாமல் வெறும் வாழ்க்கையாக மட்டுமே உணர முடியும். எனவே இங்கு நான் மிகவும் சௌகரியமாக உணர்கிறேன். இந்த மலைகள் ஆன்மீக அதிர்வுகளால் உயிரோட்டமாக இருக்கின்றன. நிறைய ஆன்மீக குருமார்கள் இந்த மலைகளை தங்கள் இருப்பிடமாக தேர்ந்தெடுத்து இந்த இடத்திற்கு பொலிவும் சக்தியும் ஊட்டியிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த மலைகள் ஆன்மீக தேடல் கொண்டவர்களுக்கு ஆர்வமும் ஆன்மீக அனுபவங்களும் தரும் இடமாக மாறியிருக்கிறது. உங்களுக்கு அதிக வயதாகி தளர்வடையும் முன் நீங்கள் இந்த மலைகளை ஒரு முறையாவது சந்தித்து அவற்றோடு கலந்து ஒன்றாகிவிட வேண்டும். இதுவே என் விருப்பமும் ஆசையும். sadhguru.